Hello friends, welcome to my channel. பீக்கங்காயில் எப்போவுமே சாம்பார், கூட்டு, பொரியல், பீக்கங்காய் கடையல்னு செஞ்சுருப்போம். ஒரு டைம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும், சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிட்றக்கும் ரொம்பவே டேஸ்டான பீர்க்கங்காய் மசாலா கறி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான பீர்க்கங்காய் மசாலா கறி செய்கிறது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பீர்க்கங்காய் மசாலா கறி செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதையும் அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்குறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேன். நான் சேர்த்துன உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் எல்லாம் நல்லா செவந்து பொரிஞ்சு வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உளுந்த பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனீங்கன்னா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். இந்த வெங்காயத்துக்கு கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீரையும் சேர்த்துருக்குறாங்க. அதை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா சுருங்க வதங்க வேண்டாம், லைட்டாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கணும்னா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. அடுத்ததான் இது கூட நல்ல ஒரு பெரிய சைஸ் நாட்டு தக்காளியாக ஒன்று எடுத்து க ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. நம்ம ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்தோம்னா அதுக்கு ஒரு தக்காளி சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ தக்காளி பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி நல்லா கொலைய வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காயை சேர்த்துக்கலாங்க. நான் எனக்கு ரெண்டு மீடியம் சைஸ் பீர்க்கங்காய் எடுத்துகிட்டு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கிறேன். பீர்க்கங்காயெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்க்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருக்குறோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இந்த சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த காய் நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்போடு நல்லா கலந்துடணும். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி விழுதோட கலந்துற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த காய் வேகிறதுக்காக தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. பீர்க்கங்காயை வேகும்போது நல்லா தண்ணி விடும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம அது ஒரு மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும், வெந்து வரட்டும். வேகிற டைமில் நம்ம இந்த பீர்க்கங்காய் மசாலா கறிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறேங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சேர்த்துன வரமல்லியும் சீரகமும் லைட்டாக வறுப்பட்டமான வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக சேவந்து வறுப்பட்ட மணம் வரும்போது அடுத்ததாக இது கூட ரெண்டு கிராம்பும் சின்ன துண்டு பட்டையாக ஒரு துண்டு பட்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துனா பட்டை, கிராம்பு, வரமல்லி, சீரகம் எல்லாமே ஒரு பாதி திட்டத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துனா கடைசியாக நம்ம மசாலா அரைக்கும் போது சேர்த்தனோம்னா போதும். இந்த வேர்க்கடலை வறுப்படுறக்குள்ளே வரமல்லியும் சீரகமும் கருகிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லா வரமல்லி, சீரகம், பட்டை, கிராம்பு நல்லா வறுத்துட்டு அது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த வேர்க்கடலையை தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலை ஒரு முக்கால் திட்டம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஒரு சில்லு தேங்காய் எடுத்துகிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் சேர்த்துற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்கும் போது அது மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம காய் வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய் ஒரு முக்கால் தட்டு அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. திருப்பி நம்ம மசாலா சேர்த்து ஒரு கால் தட்டத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. தண்ணி சேர்க்காம பீர்க்கங்காயிலேருந்து வர தண்ணியிலே இந்த காய் நல்லா ஒரு முக்கால் தட்டம் வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கறனால கொதிக்கும் போது உங்களுக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதனால் ஆரம்பத்துலேயே உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாதத்தோடு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்கன்னா கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கு நீங்கள் சப்ஜி கன்சிஸ்டன்சியில் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலர் எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா திக்காக இருக்குது. நான் இனி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நான் சாதத்துக்கு தான் செய்கிறேன். அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துகிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை. நான் இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்துட்டு திரும்பி உப்பு காரெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா கலரி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் முடிக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம சேர்த்துனதுக்கு நல்லா திக்காகி இப்போ சூப்பரான சுவையான பீர்க்கங்காய் மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இதுக்கு மேலே பொடியாக இருக்கிற மல்லியில தூவி இறக்குனீங்கன்னா சப்பாத்தி, பூரி, சாதத்தோட சாப்பிட்றக்கும் சரி, சாம்பார் சாதம், தயிர் சாதம் கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான பீர்க்கங்காய் கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.